சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். தற்பொழுது நான் டெல்லியில் இருக்கின்றேன். நான் சங்கநாத செம்மல் காயில் ஷேக் முகமது அவர்களின் மகனார் டாக்டர் ரஸ்மி ரூமி. தற்போது நம்மளுடைய திருநெல்வேலி நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ராபர்ட் புரூஸ் MP அவர்களை சந்திக்க வந்திருந்தோம். அப்புறம் வந்து நம்ம Dr. Ameer khan இருக்காங்க. டாக்டர் ராபர்ட் புரூஸ் அவர்களிடம் என் தந்தையார் பாடிய பாடல் ஈச்சை மரத்து இன்பச்சோலை என்ற பாடலை ஒரு 4 வரிகளில் பாட இருக்கின்றேன். ஈச்சை மரத்து இன்பச்சோலையில் நபி நாதரை இறைவன் தந்தான் அந்த நாளையில், இறைவன் தந்தான் அந்த நாளையில். ஈச்சை மரத்து இன்பச் சோலையில் நபி நாதரை இறைவன் தந்தான் அந்த நாளையில், இறைவன் தந்தான் அந்த நாளையில். பாலைவனத்தில் ஒரு புயல் தராக, பாவை இரவு துளைக்கும் ஒளி நிலவாக, ஈச்சை மரத்து இன்பச் சோலையில் நபி நாதரை இறைவன் தந்தான் அந்த நாளையில். ஊரை மாற்றி உலகை மாற்றி உன்னை வாழ வைத்தார் நபி பெருமானார். ஊரை மாற்றி உலகை மாற்றி உன்னை வாழ வைத்தார் நபி பெருமானார். சீரை மாற்றி சிறப்பை மாற்றி சமூகத்தை கெடுத்தால் இது முறைதானா? என்ன காலமோ என் சோதரா, என்ன காலமோ என் சோதரா, ஏன் எடுத்தாய் இந்த கோலமோ? ஈச்சை மரத்து இன்பச் சோலையில் நபி நாதரை இறைவன் தந்தான் அந்த நாளையில், இறைவன் தந்தான் அந்த நாளையில். நன்றி, வணக்கம்.